தோழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 2024 இது வரைக்கும் நடந்த 6 எக்ஸாம் நடந்த INM questions வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம UNIT 8, UNIT 9, POLITY, history எல்லாத்துக்குமே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம INM questions வந்து பார்ப்போம். இப்போ சுபாஷ் சந்திர போஸ் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சுபாஷ் சந்திர போஸ் டேஷ் என்பதை பொது உடைமை கட்சியாக மாற்றினார். சுபாஷ் சந்திர போஸ் பொது உடைமை கட்சியாக மாற்றினது வந்து சாம்வாதி சங்கம். அந்த சாம்வாதி சங்கம் அப்படிங்கிறதான் சுபாஷ் சந்திர போஸ் வந்து பொது உடைமை கட்சியாக மாற்றிருப்பார். நெக்ஸ்ட், பின்வரும் காரணங்களுக்காக 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் நாள் காங்கிரஸ் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நிறைவேற்றியது. இந்த 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை நிறைவேற்றினது வந்து காந்தி. ஓகேவா? பம்பாயில் வந்து நடந்த மாகாணத்தில் வந்து நடந்த மாநாட்டில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அது எதுக்காக வெளியிட்டாங்கன்னு கேட்குறாங்க. கிரிப்ஸ் தூதுக்குழுவோட தோல்வி. கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து சமாதானம் பேசுவதற்காக வந்திருப்பாங்க, அதோட பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிருக்கும், அது ஒரு காரணம். நெக்ஸ்ட்டு, இந்தியாவை நோக்கி ஜப்பானிய படைகள் புறப்பட்டது, கரெக்டு. ஜின்னாவோட கோரிக்கை, ஜின்னாவோட கோரிக்கைக்காக வைக்கல. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆங்கிலேயர், இது இந்த குயிட் இந்தியா மூமெண்ட் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் முக்கியமாக போடப்பட்டது வந்து ஆங்கிலேயர்களோட எதிர்ப்பு காட்டுற, ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பு காட்டுறதுக்காக தான். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் 3 வராது. நெக்ஸ்ட்டு, ஆங்கிலேயர்கள் இந்தியர்களின் விடுதலை கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்துவதற்காக, கரெக்டு. சோவியத் யூனியனை ஆதரிப்பதற்காக, சோவியத் யூனியனை ஆதரிப்பதற்காகங்கிறது அது ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ ஆப்ஷன் ஏ 1, 2, 4 அது மட்டும்தான் சரியானது. மெயினாக அந்த வெள்ளையனே வெளியேறிக்க தீர்மானங்கிறது ஆங்கிலேயரை எதிர்க்கிறதுக்காக தான். ஓகேவா? அதை கான்செப்டாக வந்து நம்ம வச்சாலே மீதியை வந்து ஓகே. நெக்ஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு இந்த பேராகிராஃப் வந்து எந்த இதோட தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. அப்போ தென்னிந்தியாவில் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள பீமாவரம் இயக்கத்தின் புயல் மையமாக இருந்தது. கொல்லங்கோட்டில் ஊர்வலமாக சென்ற மாணவர்கள் தங்கள் சட்டை பொத்தான்களை கழற்றி காவல்துறையின் தோட்டாக்கள் இருந்த துப்பாக்கிகளுக்கு மார்பை காட்டினர். தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற பக்கிங்காம் மற்றும் மெட்ராஸில் உள்ள கர்நாடக ஆலைகள் கிட்டத்தட்ட அனைத்து ஆலைகளும் வேலைநிறுத்தம் செய்தன. கோயம்புத்தூரில் உள்ள இராணுவ விமான நிலையமும் எரிந்து நாசமாக்கப்பட்டது. இது எந்த போராட்டத்தப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு கேட்குறாங்க. அப்போ அதோட வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தான் தீவிரமாக வந்து நம்ம எதிர்த்தது வந்து ஆங்கிலேயர்கள் போகணும் வெளியே போகணும்னு எதிர்த்தது இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தான். நெக்ஸ்ட்டு, கான் அப்துல் கஃபார் கான் பற்றிய உண்மையான கூற்றுகள் எவை? கான் அப்துல் கஃபார் கான் ஒரு பஸ்தூன் தலைவர், கரெக்டு. கான் அப்துல் கஃபார் கான் பாட்ஷா கான் என்று அழைக்கப்படுகிறார், கரெக்டு. கான் அப்துல் கஃபார் கான் எல்லை காந்தி, முக்கியமானது, எல்லை காந்தி என்று அழைக்கப்படுவர் கான் அப்துல் கஃபார் கான், கரெக்டு. கான் அப்துல் கஃபார் கான் குடை கிட்மட்கர், குடை கிட்மட்கர்ங்கிற ஒரு படையை வந்து வச்சிருப்பார், கரெக்டு. இப்போ நாலுமே சரி. நெக்ஸ்ட்டு, எந்த கட்சி இந்திய பிரிவினைக்கு எதிராக ஜூலை 1947ஆம் ஆண்டு கருப்பு தினமாக அறிவித்தது? ஹிந்து மகாசபை. இந்த ஹிந்து மகாசபை தான் இந்திய பிரிவினைக்கு எதிராக, இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கு எதிராக 1947ஆம் ஆண்டு கருப்பு தினம் அறிவித்தது இந்த ஹிந்து மகாசபை.
நெக்ஸ்ட்டு உடன்கட்டை ஏறுதல் செயல்பாடு. உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிரான செயல்பாடு வந்து யார்? பிரம்ம சமாஜம் தான் முதல் முதல்ல உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக வந்து போராடி இருப்பாங்க. பல்வேறு சாதிகளுக்கிடையே கலப்பு திருமணத்தை ஊக்குவித்தது பிரார்த்தனா சமாஜம். தீண்டாமைக்கு எதிரான போராட்டம் வந்து ஆரிய சமாஜம். மனிதனுக்கு செய்யும் தொண்டே கடவுளுக்கு செய்யும் தொண்டு ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன். ராமகிருஷ்ண மிஷன் யாரோடது? விவேகானந்தரோடது. இப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலம், தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் பாலகங்காதர திலகர். ஓகே, கோபாலகிருஷ்ண கோகலே மிதவாதிகளோட தலைவர், பாலகங்காதர திலகர் தீவிரவாதிகளின் தலைவர். இவர் வந்து இவரை இந்த மாதிரி புகழ்ந்திருக்காரு. நெக்ஸ்ட்டு டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி 1872 பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றியது. கேசவ் சந்திரசென். கேசவ் சந்திரசென்னோட அவரோட போராட்டம்னால தான் 1872 பூர்வீக திருமண சட்டம் வந்து நிறைவேறிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கிபி 1885 பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் நிர்வகிக்கப்பட்டது. கரெக்டு, 1885 தான் நிறுவியிருப்பாங்க. இதன் நிறுவனர்களில் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், ஏவோ ஹியூம் அவர் தான் அதை நிறுவனத்தில் மிக மிக முக்கியமான ஆள். தாதாபாய் நௌரோஜி மற்றும் தீன்சா வச்சா ஆகியோர் அடங்குவர். கரெக்டு. இது இந்திய பொருளாதார இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கேற்பாளராக மாறியது. இந்தியாவோட பொருளாதாரத்துக்கும் இந்திய தேசிய இயக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இது ஆங்கிலேயர்களுக்காக எதிராக இந்திய மக்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு இது செய்யணும், ஓகேவா, அவங்களோட இந்திய மக்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்கு வச்சுதான்னு கேட்டால் கிடையாது. அப்போ 1 மற்றும் 2 சரியானது. நெக்ஸ்ட் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவர். ஓரிரை கோட்பாடு. ஓரிரை கோட்பாடு தான் ராஜாராம் மோகன் ராயோட மிக முக்கியமான கொள்கை. நெக்ஸ்ட் இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்கள் எது சரியானது? பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. இந்திய பிரிவினையை வந்து காங்கிரஸ் அங்கீகரித்ததா? நமக்கு அதாவது இந்திய பாகிஸ்தான் பிரிவினை, ஓகேவா, அந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சதை காங்கிரஸ் வந்து அங்கீகரித்தது, கரெக்ட் தான். மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தை ஜூன் 2, 1947 வகுத்தார். கரெக்டு. 1947ஆம் ஆண்டு சட்டம் 2 சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்தது. கரெக்ட். இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரியறதுக்கு அந்த திட்டத்தை வழிவகுத்து கொடுத்தது மவுண்ட் பேட்டன் பிரபு. அதை காங்கிரஸ் வந்து அங்கீகரிச்சிருப்பாங்க. அப்புறம் 2 நாடுகளுக்கு தனித்தனியாக சட்டங்கள் வந்து உருவாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி 2 நாடுகளுக்கு உருவாக்குவாங்க. நெக்ஸ்ட் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை முறையே சஹித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் ரவீந்திரநாத் தாகூர் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலேயே வெளியிட்டார். அவ்விதழ் என்ன அழைக்கப்படுகிறது? பாரதி. பாரதிங்கிற ஒரு இதழ், அந்த இதழில் ரவீந்திரநாத் தாகூர் தன்னோட அந்த கருத்துக்களை வந்து வெளியிட்டிருப்பார். நெக்ஸ்ட் 1951ஆம் ஆண்டு ஜமீன்தாரி முறை ஒழிப்பு சட்டத்தோட விளைவு. ஜமீன்தாரி முறை ஒழிப்பு சட்டத்தினால என்னென்ன பண்ணாங்க? குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்களோட 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். ஓகேவா, அந்த ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக அதை குத்தகைக்கு எடுத்தவங்க 62 லட்சம் ஹெக்டேர் வந்து அந்த நிலத்தோட உரிமையை வந்து பெறுவாங்க. நெக்ஸ்ட் எந்த சமூக செயல்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சிகளோடு தொடர்பு கொண்டிருந்தனர் என்று சொல்லப்படுகிறது? மார்கரெட் நோபல். இந்த மார்கரெட் நோபல் தான் ஐரிஷ் புரட்சியாளரோடு தொடர்பு கொண்டிருந்தவர்.
நெக்ஸ்ட்டு ஒரு 4 கூற்று கொடுத்துட்டு வேலு தம்பியை பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. வேலு தம்பி இவர் பூர்வீக மக்களையும் சேர்த்து ரகசிய தாக்குதலை நடத்த திட்டமிட்டார், கிடையாது. இவர் தெற்கு திருவிதாங்கூர் பகுதியோட தாசில்தார், கரெக்டு. இவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட நெருக்கமாக பணியாற்றினார், கிடையாது. இவர் தெற்கு திருவிதாங்கூரில் தாசில்தாராக இருந்தவர் தான் நம்ம வேலுத்தம்பி. ஆனால் இவர் வந்து பிரிட்டிஷோட நெருக்கமாகவும் இருக்க மாட்டார், சண்டை போடுவார். பூர்வீக மக்களை சேர்த்து சண்டை போட்டிருக்க மாட்டார். ஓகே, அப்போ ஆப்ஷன் 2 மட்டும்தான் சரியானது. நெக்ஸ்ட் 1931 நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவில் பெண்கள் அமைப்பு பிரதிநிதி யார்? சரோஜினி நாயுடு. இந்த வட்டமேசை மாநாட்டில் காங்கிரஸ் சார்பில் கலந்துக்கிட்ட ஒரே ஒரு பெண்மணி சரோஜினி நாயுடு தான். ஓகேவா, காங்கிரஸ் 3 வட்டமேசை மாநாட்டை காங்கிரஸ் வந்து இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் மட்டும்தான் கலந்துருக்கும். அதில் காந்தி கலந்துருப்பார், காந்தி கூட சரோஜினி நாயுடும் கலந்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல் பெண்களுக்கும் கல்வி அவசியம். பெண்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழி கல்வி பெறுதலை குறித்து அறிவுரை கூறியவர் யார்? Doctor BR Ambedkar. இது பெரியாரும் சொல்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் நமக்கு சரியான ஆன்சர் வந்து BR Ambedkar தான். நெக்ஸ்ட் நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகள் இன்னல்களை குறித்து ஆங்கிலேயர்கள் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? தீனபந்து மித்ரா. தீனபந்து மித்ரா நீல் தர்பன்ற நாடக நூல் எழுதியிருப்பார்ல, அந்த நாடக நூல் எழுதுனது யார்? தீனபந்து மித்ரா. நெக்ஸ்ட் தக்கான கல்விக் கழகம் எனும் புகழ்பெற்ற அமைப்பை தோற்றுவித்தவர், அதை தீவிரமாக முன்னிறுத்தி சென்றவர் MG Ranade. Next Aligarh இயக்கம். அலிகார் இயக்கம் வந்து சர் சையது அகமது கான். அகமதியா இயக்கம் மிர்சா குலாம் அகமது. தியோபந்தி இயக்கம். தியோபந்தி இயக்கம் முகமது காசிம் நானோதவி. நட்வத்துல் உலாமா சிப்லி நுமானி. இப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பற்றி சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். பெண் கல்வி, விதவை திருமணம், குழந்தை திருமணம். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பெண் கல்வியை வந்து ஆதரிச்சிருப்பார். ஓகேவா, விதவை திருமணம், குழந்தை திருமணத்தை அவர் ஆதரிச்சிருக்க மாட்டார். அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் சரியான விடையை தேர்வு செய்க. வாரன் ஹாஸ்டிங் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? சுற்றுவெளி கொள்கை. ஓகேவா, வாரன் ஹாஸ்டிங் பிரபுவோட கொள்கை மிக முக்கியமான கொள்கை சுற்றுவெளி கொள்கை. நெக்ஸ்ட் சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரஸில் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? லாலா லஜபதி ராய். ஓகேவா, லாலா லஜபதி ராய். அரவிந்த் கோஷ், தாதாபாய் நவ்ரோஜி வந்து ஒரு தீவிரவாதி கிடையாது. அரவிந்த் கோஷ் ஒரு தீவிரவாதியை சேர்ந்தவர். ஃபெரோசா மேத்தா இவர் தீவிரவாதி கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அகிம்சையை சேர்ந்தவங்க. ஓகேவா, மிதவாதிகளை சேர்ந்தவங்க. நமக்கு தீவிரவாதிகள்னு கொடுத்துருக்காங்க. அதை வச்சே இவர் அல்லது இவர் நம்ம முடிவு பண்ணிடலாம். லாலா லஜபதி ராய் தான் முக்கியமான ஒரு ஆள்.
நெக்ஸ்ட்டு ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை. காமன்வீல் யாரோடது? அன்னி பெசண்டோடது. யங் இந்தியா காந்தியோடது. கதரு அது வேற ஒருத்தர் தொட்டு வச்சுப்பார். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தான் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக. 4 நிகழ்வு கொடுத்துட்டு கால வரிசைப்படி எது ஃபஸ்ட்டு நடந்ததுன்னு கேட்குறப்ப ஃபஸ்ட்டு நடந்தது வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினை 1905லேயே நடந்திருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினைக்கு அடுத்து சூரத் பிளவு 1907 நடந்திருக்கும் சூரத் பிளவு. நெக்ஸ்ட்டு கிலாபத் இயக்கம். கிலாபத் இயக்கம் 1919, அந்த 19-20 காலத்தில் கிலாபத் இயக்கத்துக்கு அடுத்து ஒத்துழையாமை இயக்கம் வந்து நடந்திருக்கும். அப்போ ஆப்ஷன் டி. இந்த கிலாபத் இயக்கமும் ஒத்துழையாமை இயக்கமும் ஒன்றா தான் நடக்கும். ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது கிலாபத் இயக்கம் தான். நெக்ஸ்ட்டு பின்வருவனவற்றை கால வரிசைப்படி முறையாக வரிசைப்படுத்துக. இப்போ நான் திரும்ப அதே மாதிரி ஒரு 4 இன்சிடென்ட் கொடுத்துட்டு அதை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு நடந்தது பூனா ஒப்பந்தம், அதுக்கடுத்து வெள்ளையர் வெளியேறு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு அடுத்து சிம்லா மாநாடு, அடுத்து அமைச்சரவை குழு. சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. 1857 கழகத்தை பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு பெயர்களில் அழைத்தார்கள். சர் ஜான் சீலி இதை இராணுவ கழகம் என கருதினார். தப்பு. நமக்கு சரியானதானே கேட்டிருக்காங்க. ஆமாம், அப்போ இது தப்பு. வீர் சாவர்கர் இதை இந்திய சுதந்திர போர், கரெக்டு. இது முதல் இந்திய சுதந்திர போர், இந்தியாவோட முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி அவர் 1806 வந்து நமக்கு வேலூர் கலகம் ஒன்று நடந்திருக்கும். தமிழ்நாட்டில் வேலூர் கலகம் முதல் முதல்ல நடந்திருக்கும். அதை வந்து வீர் சாவர்கர் முதல் இந்திய சுதந்திர போர், இந்த 1857 சுதந்திர போருக்கே அதுதான் அடிப்படைன்னு சொல்லியிருப்பார். இப்போ இந்த 1857 கழகத்தை வந்து இவர் இந்திய சுதந்திர போர்னு சொல்லியிருப்பார். கரெக்டு அப்படின்னு ஒரு நூலே வந்து எழுதியிருப்பார் இவர். இந்த ஸ்டேட்மெண்ட் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. RC Majumdar இதை மிகப்பெரிய தேசிய எழுச்சி என பெயரிட்டார். தப்பு. KM Panikkar இதை சிப்பாய் கலகம் என்று அழைத்தார். தப்பு. இப்போ ஆப்ஷன் 2 மட்டும்தான் சரி. நெக்ஸ்ட்டு நேரு டில்லி உடன்படிக்கையை லியாக்கத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி. நேரு லியாக்கத் அலிகான் ரெண்டு பேரும் டெல்லி உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட தேதி கேட்டிருக்காங்க. ஏப்ரல் 8 1950. 1940 தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யார்? காந்தியோட முதன்மை சீடரான ஆச்சாரிய வினோபா பாவே. நெக்ஸ்ட்டு டேஸ் தேஷ்பந்து சித்ராஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார் சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் தான் தேஷ்பந்து சித்ராஞ்சன் தாஸோட மிக முக்கியமான ஃப்ரெண்ட்ஸு. ஓகேவா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அவர் தேசிய கல்லூரியுடைய முதன்மையாகவும் பணியாற்றிருப்பார். நெக்ஸ்ட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் மறைமுகமாக இந்தியர்களோட முன்னேற்றத்துக்கு உதவியது. அவையாவன பாடசாலைகளை நாடு எங்கிலும் நிறுவியது. பிரிட்டிஷ் தான் முதல் முதல்ல பாடசாலைகளை வந்து நிறுவிப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த குருகுல கல்வி அந்த மாதிரி இருந்திருக்கும். அதில் எல்லாருக்கும் கல்வி கிடைச்சிருக்காது. பிரிட்டிஷ் தான் முதல் முதலாக அது அவங்களோட நல்லதுக்காக, பிரிட்டிஷோட நல்லதுக்காக தான் செஞ்சாங்க. அதனால நமக்கும் ஒரு சில நல்லது நடந்திருக்கு. அப்போ அந்த பாடசாலைகள் நாடு எங்கிலும் நிறுவியதன் மூலம் இந்தியர்களோட முன்னேற்றத்துக்கு மறைமுகமாக ஒரு இருக்காங்க. கரெக்டு.
புதிய தொழிற்சாலைகளை அமைச்சிருக்காங்க, கரெக்டு. புதிய தொழிற்சாலைகளை அமைச்சு அவங்க சுரண்டாங்க. ஆனால் புதிய தொழிற்சாலைகள் மூலமாக நம்ம வாழ்க்கை மறைமுகமாக முன்னேறிக்குங்கிறது சொல்ல வராங்க. புதிய தேவாலயங்களை நிறுவிருக்காங்க. இப்போ இந்த புதிய தேவாலயங்களை நிறுவனது கரெக்டு. அந்த புதிய தேவாலயங்களை நிறுவனதுனால, தேவாலயத்தை நிறுவனதுனால நமக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா, இந்தியர்களோட முன்னேற்றம் நடந்திருக்கானா? கிடையாது. போக்குவரத்து வசதி, சாலைகள்லாம் வந்து போட்டது பிரிட்டிஷ். அப்போ மறைமுகமாக நமக்கு இந்த மூணு இதுக்கு உதவியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜமீன்தாரி முறை. ஜமீன்தாரி முறை சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும். ஜமீன்தாரி முறை வந்து நிலச்சுவான்தார் முறை, கரெக்டு. மகள்வாரி முறை சொந்த சாகுபடி செய்கிறதா? மகள்வாரி முறை தப்பு. ரயத்துவாரி முறை இனவாரி முறையா? தப்பு. நில உடைமை முறை நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. அப்போ 1 4 மட்டும் சரி. நெக்ஸ்ட் 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார்? வேவல் பிரபு. வேவல் திட்டம் 1945 வேவல் பிரபு சிம்லா மாநாட்டை கூட்டியிருப்பார். நெக்ஸ்ட்டு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை இது ஏரோட பொறுத்தணும். மங்களூர் உடன்படிக்கை 1784, பாரிஸ் உடன்படிக்கை 83, ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை 1794, அலகாபாத் உடன்படிக்கை 1765. நெக்ஸ்ட் இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள். அந்த மாநாடுகள் நடைபெற்றதை அந்த ஆண்டுகளோடு பொருத்தணும். ஃபஸ்ட்டு டெல்லியில் நடைபெற்றது 1932. லாகூர் மாநாடு 1893, அலகாபாத் மாநாடு 1888, சென்னையில் நடந்தது 1887. இது வந்து முதல் மூன்றாவது மாநாடு. ஓகேவா? ஃபஸ்ட்டு மாநாடு பம்பாயில் 1885 தோற்றுவிச்சப்போ நடந்திருக்கும். ரெண்டாவது மாநாடு கல்கத்தாவில் 86, மூணாவது மாநாடு சென்னையில் 87, நாலாவது மாநாடு அலகாபாத். ஓகேவா? இது ரெண்டு தெரிஞ்சிருந்தாலே இந்த மேட்ச் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் மூக்நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? மராத்திய மொழி. மூக்நாயக் இது வந்து இதழ் வந்து அம்பேத்கரோடது, அவர் வெளியிட்ட மொழி மராத்தி. நெக்ஸ்ட்டு தாகூரின் மனைவி பேர். தாகூரோட மனைவி பேர் என்னது? மிருணாளினி தேவி. இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தோட சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய இராணுவத்தை முன்னெடுத்து நடத்தியிருப்பார். நிறைய அதோட மிகப்பெரிய ஒரு ஹெட் வந்து சுபாஷ் சந்திர போஸ். ஆனால் அதை நிறுவனது கேப்டன் மோகன் சிங். இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்குனது மோகன் சிங் தான். அதுக்கப்புறம் தான் சுபாஷ் சந்திர போஸ் அதோட தலைமை பொறுப்பை ஏற்றிருப்பார். அப்போ நிறுவியவர் தான் கேட்குறாங்க. அப்போ மோகன் சிங் தான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு பிரார்த்தனா சமாஜம். பிரார்த்தனா சமாஜம் 1867, விதவை மறுமண சங்கம் 1861, பூனே சர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884. இப்போ ஆப்ஷன் சி. பின்வருவனவற்றை கால வரிசைப்படி வரிசைப்படுத்தவும். பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், சாரதா சதன், ஆரிய சமாஜம். கால வரிசைப்படி ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜம், அடுத்து பிரார்த்தனா சமாஜம். இந்த பிரம்ம சமாஜம் 1828 காலகட்டத்தில் உருவாயிரும். அதுக்கடுத்து பிரார்த்தனா சமாஜம் 54ல் வந்து உருவாகும்.
அதுக்கடுத்து ஆரிய சமாஜம் 1875ல் உருவாகும். அதுக்கடுத்து சாரதா சதன். இப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியோட ஆரம்ப முதலீட்டு தொகை எவ்வளவு? 10 லட்சம். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி இது ஒரு ஆளாளுக்கு கூட்டு பங்கீடு போட்டு தான் உருவாக்கியிருப்பாங்க. வஉசி, பாண்டித்துரைராயர் இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்போ இந்த சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியோட மொத்த முதலீட்டு தொகை 10 லட்சம். டேஸ் புரட்சிகர நடவடிக்கைக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்வாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. காகோரி சதி வழக்கு. அந்த காகோரியில் ரயிலை வந்து தள்ளிவிட்டு அந்த ரயிலை அட்டாக் பண்ணி ரயிலில் இருக்க பணத்தை கொள்ளையடிச்சிருவாங்க. அதுக்காக தான் அவங்க வந்து இந்த காகோரி சதி வழக்கில் கைது பண்ணப்பட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? சித்தரஞ்சன் தாஸ். அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கில் வாதாடியவர் புரட்சிகர தேசிய கைது செய்யப்பட்டதுக்காக அவங்களுக்காக வாதாடினவர் சித்தரஞ்சன் தாஸ். நெக்ஸ்ட் வங்கப்பிரிவின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். வங்கப்பிரிவின் போது ரக்ஷாபந்தன் விழா நடத்தினது ரவீந்திரநாத் தாகூர். வெளிநாடு வாழ் இந்தியர்களுடன் தினம். வெளிநாடு வாழ் இந்தியர்களோட தினம் வந்து ஜனவரி 9. ஜனவரி 9 தான் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். இந்த காந்தி வந்து இங்கிலாந்துக்கு படிக்க போவார். படிக்க போயிட்டு திரும்ப இந்த ஜனவரி 9 தான் வந்து காந்தி திரும்ப வருவார். அந்த திரும்ப வந்ததுனால தான் நமக்கு இங்கிலாந்துக்கு படிக்க போவார், படிக்க போயிட்டு திரும்ப வருவார். அப்புறம் திரும்ப சவுத் ஆப்பிரிக்காவில் போய் வழக்கறிஞராக வேலை பார்த்துட்டு கடைசியில் திரும்ப வருவார். இந்த 1916 காலகட்டத்தில் 1916 காந்தி திரும்ப வருவார் இந்தியாவுக்கு. அந்த ஜனவரி 9 அதுதான் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன்கிற புத்தகம், அந்த புத்தகத்தை எழுதினர் யார்? பகத்சிங். நெக்ஸ்ட்டு இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும், poverty and un-British rule in India அப்படிங்கிற நூல், அதை எழுதினவர் தாதாபாய் நௌரோஜி. ஓகே, அவ்வளோதான். இது வரைக்கும் நம்ம நடந்த 6 எக்ஸாம் நடந்த எல்லா கொஸ்டினும் பார்த்துருக்கோம். மொத்தமாக ஒரு 48 கொஸ்டின்ஸ். ஓகேவா, இது வரைக்கும் 48 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 கொஸ்டின்லேருந்து 8 கொஸ்டின் வந்து ஒரு எக்ஸாமுக்கு நமக்கு ஐஎன்எம்லேருந்து வருது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி அந்த மாதிரி ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.